அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நம்ம வீட்டில் எல்லாருக்கும் ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது ஒரு தொந்தரவுகள் வந்துகிட்டே இருக்குது. அதாவது கண் திருஷ்டி மாதிரி ஏற்பட்டு அதன் மூலமாக உடம்புக்கு முடியாமல் போகிறது, இது மாதிரி ஏதாவது ஆனாலும் சரி, அதே போல் வந்து தொழில் போட்டினால் உங்களுடைய வியாபாரத்துக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஆகிட்டுருக்குது அப்படின்னாலும் சரி, இல்லை உங்களுக்கு வந்து உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்குது, தேவையில்லாமல் ஒரு பயம் இருக்குது, மனதில் ஒரு பதட்டம் இருக்குது, ஒரு நிம்மதியான தூக்கம் இல்லை, ஏதோ ஒரு கெட்ட சக்தி நம்ம வீட்டுக்குள்ளே உலாவற மாதிரி தெரியுது, நம்ம துரத்திட்டு இருக்கிற மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை இன்றைய நாளில் நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் வந்து நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் நமக்கு நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது. இன்று டிசம்பர் மாதத்தின் பத்தொன்பதாம் தேதி, மார்கழி மாதத்தின் நாலாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமையாக இருக்குது. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாளுங்க. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயார் அவதரித்த திதின்னு பார்க்கும்போது அமாவாசை திதி, அது இந்த வெள்ளிக்கிழமை நாள்லேயே இருக்கிறது சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த அமாவாசை திதியானது இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தேழு நிமிஷம் அப்படிங்கும்போதே தொடங்கிடுச்சு. இது நாளை காலை ஏழு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அடுத்ததாக மார்கழி மாத அமாவாசையை நாம் ஹனுமன் ஜெயந்தியாக வந்து கொண்டாடுவோம். ஏன்னா மார்கழி மாத அமாவாசையில் மூல நட்சத்திரத்தின் போது தான் ஹனுமந்தர் வந்து அவதரிச்சாருங்கிறதுனால இது ஹனுமன் ஜெயந்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். சாதாரணமாக நம்ம வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது, நிறைய விஷயம் வந்து பிளான் பண்ணுறோம், அதெல்லாம் வந்து நடக்க மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்படுறவங்களே ஹனுமந்தரை வந்து சனிக்கிழமை நாளில், செவ்வாய்க்கிழமை நாளில், வியாழக்கிழமை நாள்லன்ட்டு வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அவர் வந்து நம்மளுடைய காரியத்தை வெற்றி பெற செய்வார். அதாவது காரிய சித்தி வந்து கொடுப்பாரு. அப்படிப்பட்ட அவர் பிறந்த தினமான இன்று நம்ம என்ன கேட்டாலும் வந்து அவர் கொடுப்பாரு. ஏன்னா நாமே பார்த்திங்கன்னா சாதாரணமாக ஒரு பிறந்த நாள் அன்னைக்கு யாராவது ஏதாவது கேட்டால் நம்ம வந்து சிரிச்ச முகத்தோட உடனே பண்ணிவிடுவோம் இல்லையா? அப்படி இருக்கும்போது ஹனுமந்தர் வந்து எப்போவுமே எது கேட்டாலும் கொடுப்பாரு. இன்றைக்கி அவ அவதரிச்ச தினமாக இருக்கிறதுனால இன்றைக்கி கேட்குறவங்க போது கண்டிப்பாக வந்து நிறைவேற்றி தருவார். மேலும் பார்த்திங்கன்னா ஹனுமந்தர் வழிபாடு செய்யும் இடத்துல எந்த ஒரு துஷ்ட சக்திகளும் நெருங்காது. அதே போல் நவ கிரகங்களால் எந்த ஒரு தோஷமும் வந்து ஏற்படாது அப்படின்னே சொல்லலாம். இப்போ உங்களுக்கு நான் ஒரு பரிகாரம் வந்து செஞ்சே காட்ட போகிறேங்க. இதை வந்து பொதுவாக அமாவாசை நாள் அப்படின்னு செஞ்சாலே நல்ல பலன் வந்து கிடைக்கும். அமாவாசை நாளில் செய்ய முடியாதவங்க சனிக்கிழமை நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டு இதை வந்து செய்யலாம். ஏன்னா சனிக்கிழமை நாள் வந்து அனுமந்தர் வழிபாட்டுக்குரிய நாளுங்கிறதுனால அந்த நாளில் வந்து இந்த பரிகாரத்தை வந்துட்டு செய்ய சொல்லுவாங்க.
இன்றைக்கி நமக்கு அமாவாசை திதியாகவும் இருக்குது, அனுமந்தர் அவதரித்த நாளாகவும் இருக்கிறதுனால இன்றைக்கி நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக நூறு சதவீத பலன் நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யணும் அப்படின்னா சுத்தமாக வந்து இருக்கணும். அதாவது பீரியட்ஸில் இருக்கக்கூடாது. அதே போல் அசைவம் வந்து சாப்பிட்ருக்கக்கூடாது. இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இப்போவே நமக்கு ஹனுமன் ஜெயந்தியும் தொடங்கிடுச்சு, அதே போல் அமாவாசை திதியும் வந்து தொடங்கிடுச்சு இல்லையா? அதனால் நீங்கள் எப்போ வேணால் செய்யலாம். ஆனால் ராகு காலம் யமகண்டத்தை மட்டும் விட்டுருங்க. ராகு காலம்ங்கிறது இப்போ காலையில் பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்குது. யமகண்டம்ங்கிறது மதியம் மூணு மணிலேருந்து நாலு முப்பது வரைக்கும் இருக்குது. அது ரெண்டை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் இதை நீங்கள் செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா கருப்பு நிறத்தில் ஒரு கயிறு வந்து தேவைப்படுது. கயிறு வந்து நிறைய டைப்ஸில் வந்து கிடைக்குது. இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருக்கிறது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு அரண்யான் கயிறு கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கயிறு தான். கருப்பு நிறம் பார்த்திங்கன்னா துஷ்ட சக்திகளை ரிமூவ் பண்ணக்கூடியது. அதனால் இந்த கலரில் தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். ஒருவேளை ஒவ்வொருத்தங்களுக்கு பார்த்திங்கன்னா குலதெய்வத்துக்கு ஆகாத நிறம் கருப்பு அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அவங்க வந்து கருப்பு கலரில் எதையுமே வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க, ட்ரெஸ்ஸும் போட மாட்டாங்க, கயிறும் வந்து கட்ட மாட்டாங்க. அந்த மாதிரி உங்கள் தெய்வத்துக்கு கருப்பு கயிறு ஆகாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சிவப்பு நிறத்தில் கயிறு வந்து பயன்படுத்திக்கலாம். கருப்பு அல்லது சிவப்பு, சரிங்களா? இந்த ரெண்டு கலரில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் குடும்பத்தில் நாலு பேர் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நாலு பேர்த்துக்கும் நீங்கள் இதை ரெடி பண்ணணும் அப்படின்னா ஒரு ரெண்டு மீட்டராவது வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுடைய அந்த கால்னுடைய அளவு பொறுத்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் டெமோ வீடியோங்கிறதுனால ஒரு சின்ன அளவில் நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். இப்போ எனக்கு இந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னாவே போதும். இப்போ வந்துட்டு நீங்கள் இதை கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு பூஜை அறையில் ஒரு தீபம் வந்து ஏற்றி வச்சுடுங்க. ஏற்றி வச்சுட்டு ஊதுபத்தி இதெல்லாமே வந்து வச்சுருங்க. நீங்கள் கிழக்கு அல்லது வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் ஒரு முறை சொல்லி இந்த கயிற்றுல ஒரு முடிச்சு வந்து போடணும். இது வந்து அனுமந்தருடைய பவர்ஃபுல்லான ஒரு மந்திரங்க. இதை நம்ம சொல்லி முடிச்சு போடும்போது இந்த முடிச்சியே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக வந்து மாறிடும். சரி, நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த மந்திரம் என்னன்னு உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நானும் சொல்லி காட்டுறேன். ஹம் ஹனுமதே ருத்ராத் மகாய ஹூம் பட். ஹம் ஹனுமதே ருத்ராத் மகாய ஹூம் பட். ஹம் ஹனுமதே ருத்ராத் மகாய ஹூம் பட். இதுதாங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைக்கும். அதே போல் கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறோம் அப்படிங்கும்போது அதிலிருந்து வெளிவருவதற்கான வழியை வந்து கொடுக்கும். அதே போல் இது ஒரு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஹனுமனுக்குன்ட்டு நிறைய மந்திரங்கள் இருக்குது. எது சொன்னாலும் நமக்கு பலன் நிச்சயம்தான். இருந்தாலும் இது கொஞ்சம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் அப்படிங்கிறதுனால இந்த மந்திரத்தை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ இதை நீங்கள் பொறுமையாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு பார்த்து ஒரு முறை சொல்லிவிட்டு ஒரு முடிச்சு வந்து போடுங்க. அடுத்து இன்னொரு முறை சொல்லிவிட்டு இன்னொரு முடிச்சு போடுங்க.
இதே போல் வந்து பதினோரு முறை இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். பதினோரு முடிச்சு வந்து போடுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து இடைவெளி வந்து கம்மி பண்ணுறது அதிகப்படுத்துறதெல்லாம் நீங்கள் யாருக்கு கட்ட போகிறீங்களோ அவங்களுடைய காலினுடைய அளவு பொறுத்து தான். இப்போ குழந்தைங்களுக்குங்கும் போது பதினோரு முடிச்சு நம்ம கொஞ்சம் நெருக்க நெருக்கமாக போட்டோம் அப்படின்னாவே சரியாக இருக்கும். பெரியவங்களுக்குங்கும் போது நம்ம கொஞ்சம் இடைவெளி வந்து அதிகப்படுத்திக்கணும். அதை நீங்கள் பார்த்து கரெக்டாக பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா பதினோரு முடிச்சு வந்து போட்டுடணும். அதன் பிறகு நீங்கள் இதில் ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு நிமிஷம் பூஜை அறையில் வச்சுருங்க. இப்போ நீங்கள் ஊதுபத்தி காட்டியிருந்தாலும் சரி, சாம்பிராணி தூபம் காட்டியிருந்தாலும் சரி, அந்த புகையிலையும் ஒரு நிமிஷம் இதை அப்படியே வந்துட்டு நீங்கள் காட்டிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் படம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அங்கே வச்சுருங்க. இல்லைன்னா சிவபெருமான் படம் இருந்ததுன்னா அங்கேயே நீங்கள் வச்சுருங்க. மனதார வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. இந்த கயிறை வந்து நாங்கள் கட்டிக்குவதன் மூலமாக எங்களுக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் வரக்கூடாது, எந்த ஒரு நோய் தொற்றுகளும் வரக்கூடாது, எங்களுக்கு எப்போதுமே ஒரு பாதுகாப்பு கவசமாக இது இருக்கணும்னு மனதார வந்துட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இப்போ ஆண்களாக இருக்கிறாங்க, அதாவது உங்கள் கணவருக்கும் உங்கள் பையனுக்கும் நீங்கள் கட்டணும் அப்படிங்கும்போது அவங்களுடைய வலது காலில், அதாவது ரைட் லெக்கில் வந்து கட்டி விட்டுருங்க. நீங்களும் உங்கள் பெண் குழந்தையும் வந்து கட்டிக்கிறீங்க அப்படிங்கும்போது இடது கால், அதாவது லெஃப்ட் லெக்கில் வந்துட்டு நீங்கள் கட்டிக்கோங்க. இந்த கொலுசு போடுவோம் இல்லையா, அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் கட்டிக்கோங்க. இப்போ அடுத்து ஒரு சந்தேகம் வரும், பீரியட்ஸ் டைம்லேயும் இந்த கயிறு வந்து நம்ம கட்டிக்கிட்டே இருக்கலாமா, கலட்டக்கூடாது அப்படின்னுட்டு. அதெல்லாம் ஒன்றுமில்லை. நம்ம வந்து கயிறு ரெடி பண்ணும்போது சுத்தமாக இருந்தோம் அப்படின்னா போதும். ஒன்ஸ் நம்ம கட்டிட்டோம் அப்படிங்கும்போது நீங்கள் நடுவில் மாதவிலக்கான இதை அவுக்கணும் அப்படின்ட்டுலாம் இல்லை, இதை அப்படியே வந்து விட்டுருங்க. அதுவே தானாக வந்து பழசாயிட்டு அறுந்து போகும்போது நீங்கள் மறுபடியும் மாற்றிக்கலாம். இல்லை ரொம்ப பழசு மாதிரி ஆயிடுச்சுங்கும்போது இன்னொரு அமாவாசை நாள்லேயோ அல்லது சனிக்கிழமை நாள்லேயோ இதே மந்திரத்தை நீங்கள் சொல்லி மறுபடியும் வந்து கட்டிக்கலாம். இன்னொரு முறை ஞாபகப்படுத்திடுறேன். இப்போ எங்களுக்கு வந்து கருப்புனால எந்த பிரச்சனையும் இல்லை, அதனால் நான் கருப்பு கயிறு வச்சு உங்களுக்கு நான் வந்து காட்டியிருக்கேன். கருப்பு உங்களுக்கு வந்து ஆகாது, உங்கள் குலதெய்வத்துக்கு ஆகாது அப்படிங்கும்போது நீங்கள் சிவப்பு நிற கயிறு வந்து பயன்படுத்திக்கிறது சிறப்பான பலனை தான் கொடுக்கும். ஏன்னா ஆஞ்சநேயருக்கு சிகப்பு நிறம் அப்படிங்கிறதும் உகந்தது. இந்த ஒரு எளிமையான சக்தி வாய்ந்த விஷயத்தை இன்று வந்துட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நல்ல பல மாற்றங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.